குமார் அவர்கள் குப்பம். அவர்கிட்ட இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறோம். உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. குமார் அவர்கள் குப்பம், இவர் தான் குமார். ஒரு கட்டையை தான் மேல் ஃபினிஷிங் பண்ண போகுது. ஒரு கட்டையை ரெடி பண்ணியாச்சு. மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. குமார் அவர்கள் குப்பம். குமார் அவர்கள் குப்பம் பாருங்கள், மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறோம் உங்கள்கிட்ட. இதுதான் குமார் குப்பம். என்ன பேர் உங்கள் பேர்?
வெங்கட்ராஜ்.
குன்ராஜா? ஓகே. இவங்க கட்டை இப்போ ஒரு கட்டை ரெண்டாவது கட்டை வந்து சரி பண்ணுது குமார் அவர்கள். பாலிஷ் போட்டு காமிக்கிறோம். குமார் அவர்கள் குப்பம். அவர் தவுள் கட்டை பாருங்கள், மேல் ஃபினிஷிங் பண்ணி பாலிஷ் போட்டாச்சு. இப்போ அவங்ககிட்ட கொடுப்போம், பேசுவாங்க. இப்போ உங்களுக்கு தவுள் கட்டை சரி பண்ணால் வாங்க, சரி பண்ணிக்கலாம். அதான் குமார் அவர்கள் குப்பம், பெங்களூர். வெங்கராஜ் அவர்கள் கட்டையை ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஃபுல் ஃபினிஷிங் முடிஞ்சாச்சு. இதை கட்டிட்டு அவங்க பேசுவாங்க. எப்படி இருக்கு கட்டை இப்போ உங்களுக்கு சரி பண்ணுதா?
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
சரி, கட்டிட்டு அடுத்து வீடியோவில் காமிக்கிறேன். குப்பம் பெங்களூரு வெங்கராஜ் அவர்கள்.
வெங்கட்ராஜ்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கட்டை ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. அவர் குமார் கட்டையாக ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ அதை பற்றி பேசுவார். சொல்லுங்கள், எப்படி கரெக்டாக சரி பண்ணுது?
நல்லா இருக்குதுண்ணா.
நல்லா இருக்குங்களா? இப்போ மாவட்டம்லாம் எவ்வளோ மொத்தமாக இருந்தது, இப்போ கரெக்டாக இருக்குங்களா?
இப்போ கரெக்டாக இருக்குது.
மாவட்டம்லாம் கொஞ்சம் ஷேப் இல்லாமல் இருந்தது, அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்தாச்சு, கரெக்டாக கொடுத்தாச்சு.
இப்போ கரெக்டாக வந்துடுச்சு.
சொல்லுங்கள், ஒரு குமார் குப்பம் இப்போ எப்படிங்க உங்கள் கட்டை?
நல்லா இருக்குண்ணா.
சரி, இப்போ பாருங்க, மாவட்டம் உள்ளார எல்லாம் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்தாச்சு.
கரெக்டாக இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது. ம்.
பாருங்கள், எல்லாம் ஃபினிஷிங் ஒர்க் பண்ணியாச்சு. உங்களுக்கு இதே மாதிரி கட்டை சரி பண்ணுவாங்க, புது கட்டை வேணாலும் வாங்க, வாங்கிக்கலாம்.
சரிண்ணா.
இப்போ இந்த கட்டை அவங்கக்கிட்ட கொடுத்தாச்சு. இப்போ அவங்க கிளம்புறாங்க ஊருக்கு. குமார் அவர்கள் குப்பம். அவர் கட்டை எடுத்துகிட்டு வந்தார், சரி பண்ணியாச்சு. உள்ளார வெளியில் எல்லாம் சரி பண்ணியாச்சு. இப்போ அதை பற்றி சொல், எப்படிங்க இருக்குது சரி பண்ணுது?
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கா? இந்த பாருங்க, உள்ளாரெலாம் பாருங்கள், வாவாட்டெலாம் சரி பண்ணியாச்சு. ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்தாச்சு. குமார் அவர்கள் குப்பத்துலேருந்து வந்தார், இப்போ சரி பண்ணியாச்சு. பெங்களூர்லேருந்து வெங்கடகிருஷ்ணன் தானே?
ம்.
வெங்கட்ராஜா அவர்கள் இந்த கட்டையை எடுத்து வந்தார், சரி பண்ணியாச்சு. இப்போ எப்படிங்க இருக்குது சரி பண்ணுது?
நல்லா இருக்குதுண்ணா.
நல்லா இருக்குங்களா? அதை பாருங்க, உள்ளார இந்த வாவாட்டெலாம் கொஞ்சம் மொத்தமாக இருந்தது, அதெல்லாம் இப்போ சரி பண்ணியாச்சு. சரி பண்ணி இப்போ எடுத்துகிட்டு போகிறாங்க. இவங்க பெங்களூருக்கு இப்போ.